ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாகத்தான் சில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை தனுசு ராசி நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமானது நமக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பானது ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களுக்குமே அவங்களுடைய மனதுல இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் கடந்த வாரம் போல இருக்கக்கூடாது, கடந்த வாரத்தை விட நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது அமையணும் அப்படின்னு எல்லோருமே ஆசைப்படுவோங்க. அதுலயுமே தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமானது போர்க்களமாகவே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல சில சிரமங்களை சந்தித்து இருந்திருப்பீங்க. இதனால நிறைய மருத்துவமனைக்கு சென்று வந்திருப்பீங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா செலவானது ஏற்பட்டு இருந்திருக்கும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனவேதனையோடு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில துன்பங்களையும் நீங்க அனுபவிச்சு இருந்திருப்பீங்க. மேலும் தொழில முழுமையான கவனத்தை செலுத்த முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையிலையும் இருந்திருப்பீங்க. ரொம்பவே பாத்தீங்கன்னா வேலையில வந்து ப்ரெஷருமே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலை செஞ்சாதான் ஹாஸ்பிட்டலே நம்ம போக முடியும், மருத்துவ செலவு பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையிலையுமே தனுசு ராசி நேயர்கள் இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதற்காகவே சில தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா லீவ் போடாமலேயும் வேலைக்கு பார்த்தீங்கன்னா போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி இந்த இரண்டு விஷயத்தையுமே பேலன்ஸ் பண்ணுவது கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு சவாலாகத்தாங்க இருந்திருக்கும். மேலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் கடந்த வாரம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற வாரத்திலாவது இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றமும், உங்களுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றமும், தொழில நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசையால உங்களுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்லதானது இந்த வாரத்திலாவது முழுமையாக நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/1/2025 செவ்வாய்க்கிழமை. இதிலிருந்து இனி வரப்போகின்ற 20/1/2025 திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். சரியாக சொல்லணும்னா 14ஆம் தேதி மகர ராசிக்கு செல்ல போகிறார். செவ்வாய் கடகராசியில இருந்தாரு. புதன் தனுசு ராசியில நின்று பயணம் செய்து கொண்டே இருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க. அடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்பராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமையப்போகுது என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 1 மற்றும் 2ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற வாரத்துல எதிர்பார்த்து செல்கின்ற சில காரியங்களானது ஏமாற்றத்தை தரலாம் என்பதால கொஞ்சம் அந்த விஷயங்கள்ல பார்த்து நடந்துக்கோங்க. அதாவது நீங்க எந்த விஷயமாக இருந்தாலுமே ஓவரா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாதீங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நடக்காம போச்சுன்னா மனதளவில் பார்த்தீங்கன்னா வருத்தத்தை ஏற்படுத்தி தரும் என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க ஏதாவது ஒரு கடைக்கு போறீங்க, நீங்க வந்து ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த மாதிரி கிடைச்சா நல்லா இருக்கும்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காம போகலாங்க. அதே போல் நீங்கள் ஏதாவது வெளியிடங்களுக்கு வேலைக்கு செல்றீங்க, இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் அது அன்றைய நாள் நடக்காமல் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாங்க. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில தனுசு ராசி நேயர்கள் நீங்க எதிர்பார்த்து செல்கின்ற சில காரியங்களானது ஏமாற்றத்தை தரக்கூடலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஓவரா எக்ஸ்பெக்டேஷன் பண்ண வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க இருக்காங்களா, அதாவது ஏதாவது ஒரு அதிகாரிகளை பார்க்கணும், அவங்களுடைய சைன் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்க அந்த இடத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிட்டு இங்கேயே கால் பண்ணிட்டு கேட்டுட்டு போவதன் மூலமாக பயணங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய அலைச்சல்களை தவிர்த்து கொள்வதற்கு கொஞ்சம் உதவியாக இருக்க கொடுங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களை தனுசு ராசி நேயர்கள் செஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக ஏமாற்றங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக அதை சரிப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. நல்லதானது முழுமையாக நடக்குங்க. சந்திர பகவானுடைய நகர்வுகளானது உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவிகரமாக இருந்தாலுமே கையில காசு தங்குவது கொஞ்சம் கடினமாகத்தாங்க இருக்கக்கூடும். அதாவது 10 ரூபா சம்பாதிச்சாலுமே 8 ரூபா அளவுக்கு உங்களுக்கு செலவு வரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவுகளானது வந்து கொண்டே இருக்கும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை சேமித்து வைக்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையில தான் தனுசு ராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. உங்களுக்கு சிலர் கெடுதல் செய்ய நினைப்பார்கள் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு நன்மையிலையும் முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க யாருக்கும் எந்தவித கெடுதலும் செய்யாமல் இருப்பீர்கள். எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உண்மையான நல்ல மனதை கொண்டவர்களாகத்தான் தனுசு ராசி நேயர்கள் இருப்பீங்க. எப்போதுமே உங்களுக்கு கெட்டதே செஞ்சவங்களாக இருந்தாலுமே கூட அவங்க கஷ்டப்படும் போது ஐயோ பாவமே அப்படின்னு நீங்க சங்கடப்படக்கூடிய மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால உங்களுக்கு சிலர் கெடுதல் செய்ய நினைச்சாலும் அவங்க பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய அந்த விஷயங்களானது உங்களுக்கு நன்மையில தான் நிச்சயமாக முடிய கொடுங்க. ரியல் எஸ்டேட் தொழிலானது அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில இனி அமைய போகிறது. ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நேர காலமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதன் உங்களுக்கு 1ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் என்பதால உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருந்துக்கோங்க. அவங்க கிட்ட அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்க வேண்டாம். முக்கியமாக வாக்குவாதத்தில் அவங்க கிட்ட ஈடுபட வேண்டாங்க. இது மாதிரியான சில செயல்களை தவிர்த்து கொள்ளும் போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்ளலாம். மேலும் சகோதர சகோதரிகள் வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகளானது வரலாம் என்பதால அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. அரசு ஊழியர்கள் மிகுந்த லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது பார்த்தீங்கன்னா இப்போது சாதகமான முறையில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிகளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களும் சரிங்க, அதே போல பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இப்போது நீங்க செய்யக்கூடிய தொழில் ரீதியாக அதிகப்படியான லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. அதே போல தாங்க பிரைவேட் செக்டார்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே சாதகமாக தான் கிடைக்கும். அதாவது எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு கையில ஊதியமானது கிடைக்க கொடுங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் சில இடர்பாடுகளில் ஏற்படுத்தலாம். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பொறுப்புடன் நடந்து புகழை சம்பாதிக்க வேண்டிய காலகட்டமாக தான் இப்போது அமைஞ்சிருக்குங்க. சில வாய்ப்புகள் கண்களில் தென்பட்டாலுமே எந்த வாய்ப்பை நம்ம எடுத்துக்கணும், எந்த வாய்ப்பை நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற சில விஷயங்களை யோசித்து செயல்படுங்க. பொறுமையோடு நடந்துக்கோங்க. அப்போதுதான் உங்களுடைய புகழை பார்த்தீங்கன்னா நீங்க தக்க வைத்துக் கொள்ளலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழிலானது விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் புது வீடு கட்டுறேங்க, அதற்காக சில வேலைகள் செஞ்சுட்டே இருக்கேன், ரொம்ப நாட்களாகவே செஞ்சுட்டே இருக்கேன், ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா சரியாக நடந்து முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக இருந்தாலும் சரிங்க, இப்போது வேலையானது விறுவிறுன்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வேகமாக நடந்து முடியும். ராகு 10ஆம் இடத்துல இருக்காரு. புதிய தொழில் தொடங்க முதலீடு செய்துட்டு வருவீர்கள். அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களுமே கிடைக்குங்க. கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி பிள்ளைகளோடு உல்லாச பயணம் மேற்கொண்டுட்டு வருவீர்கள். மற்றபடிக்கு பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால அந்த நாட்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது ஓரளவுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்தவித விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசா எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாதுங்க. இருந்தாலுமே பணம் கொஞ்சம் கையில தங்குவது மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடும். அதே போல உறவினர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா எதையுமே நீங்க வந்து பேச வேண்டாங்க, வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாங்க. அதே போல ஓவரா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி சில விஷயங்களை செய்யாதீங்க. இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு செய்யாதீங்க. அதன் மூலமாக ஏமாற்றத்தை கூட நீங்க சந்திக்கலாம் என்பதால எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தோடு இருக்க வேண்டியது தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்பவே அவசியங்க. மற்றபடிக்கு இந்த அடுத்த 7 நாட்கள்ல பெருசா பிரச்சனைகள் ஏற்படாது. ஆரோக்கியத்திலையும் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது இனி அமையக்கூடிய வகையில தான் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலத்துல ஏற்பட்ட சில பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.